ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவர் மிஸ் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Zee Tamil இல் இடம்பெறுற Saregamapa நிகழ்ச்சியில் நடக்கின்ற ஒரு சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோ. இது வந்து குறிப்பாக சொல்ல போனால் இது வந்து Thivanesh பற்றியது. Thivanesh யார் என்று சொன்னால் அவருக்கென்று தனித்துவமான ஒரு முத்திரையை பதித்தவர். அதாவது அவருடைய தாத்தா காலங்களில் உள்ள பாடல்களை பாடி பலரது நெஞ்சங்களில் குடிகொள்பவர் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அந்த ப்ரொமோவில் பார்த்தேன், ஒரு ஹோமிலிருந்து 40 பேர் அந்த ஹோமில் இருக்கிறார்கள்னு சொல்லி அவர்கள் அனைவருமே இந்த பாடல், இவருடைய பாடல்களை கேட்டு ஒரு நாளும் இவருடைய பாடலை கேட்கும்போது அவர்கள் அந்த பாடல்களாக வாழ்கிறார்கள், அந்த பாடல்களோடய இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவர்களுடைய வீட்டு குழந்தையாக பார்க்கிறார்கள். அதற்கு மேலே சொல்கிறது என்று சொன்னால் இவர் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமானவர். எப்படின்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் இப்போ வந்து 2000 2K kids இருக்கிற காலத்தில் ஒரு 80களில் வந்த பாடல்களையோ இல்லாட்டி 90களில் வந்த பாடல்களையோ விட்டு 70கள் 60களில் வந்த பாடல்களை பாடுவது என்பது இலகுவான காரியம் இல்லை. அந்த பாடல்கள் அந்த காலத்தில் அவர்கள் இசையமைத்து அந்த பாடல்களை பாடியவர்கள் மிக மேதைகள். அந்த பாடல்கள் எல்லாம் எடுத்து இவர் தன்னுடைய தனக்கேற்ற முறையில் அந்த பாடல்களை பாடும்போது இவர்கள் அனைவருமே, அதாவது இவருடைய ரசிகர்கள் அனைவருமே இவர் அவர்களுடைய வீட்டு பிள்ளையாக பார்க்கிறார்கள். அந்த வகையில் இந்த 40 பேர் கொண்ட அந்த ஹோமிலிருந்து வந்தவர்கள் இவரை தங்களுடைய வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதில் என்னென்னு சொன்னால் இவர் எடுக்கிற பாடல்கள் அப்படி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. அருமையான பாடல் வரிக்கூடாது. இந்த பாடல் இப்படியா கொடுத்த பாடல்கள் இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. இவர் வந்து ராஜபாட் ரங்கத்துறையில் ஒரு அம்மம்மா தம்பி என்று நம்பி அப்படின்ற ஒவ்வொரு பாடலும் இவர் பாடுற பிபி Srinivash இந்த பாடல், அப்படியே இவர் வந்து பல பாடல்கள் பாடிய பாடல்கள் ஞாபகம் இருக்கிறது. அவ்வளோத்துக்கு நானும் இப்போ அவருக்கு ஒரு முக்கியமான ரசிகன் ஆகிட்டேன். என்னென்னு சொன்னால் இப்போ நான் பலரை பற்றி வீடியோ செய்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒருடைய திறமைகளையும் வெளிக்காட்டும் போது அந்தந்த வீடியோ செய்வேன். அந்த வகையில் இவர் பற்றி ஒரு காலம் நான் செய்ய வேண்டியிருக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு இவருடைய வீடியோக்கள் மக்களிடம் சென்று சேருகிறது. அது மட்டுமில்லை, அவர்கள் அனைவருமே விரும்பி கேட்பது இவர் வந்து ஒரு சிறந்த பாடகர், நிச்சயமாக இவர் வந்து இறுதி மேடையில் அலங்கரிப்பார். அது மட்டுமில்லை, இறுதி போட்டியில் இவர் வெற்றி வாய்ப்புகளை எட்டுவதற்கு கூட தகுதியானவர், அதற்கு உருத்தானவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இவர்தான் டைட்டில் வின்னர் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறார்கள். இது எல்லாத்திற்கும் மேலாக உங்களுக்கு தெரியும், போட்டி, இது ஒரு போட்டி நிகழ்ச்சி. இதில் பல விஷயங்கள் பார்க்கப்படும். இதில் வந்து ஒரு ஜோனரில் பாடுவது மட்டுமில்லை, பல ஜோனர்களில் பாடக்கூடிய இருக்கணும். அவர்கள் எப்படி அந்த அன்றைக்கு அவர் அந்த போட்டி, அதாவது இறுதி நாளில் அவர் எடுக்க போகிற பாட்டு, இவரோட மற்ற போட்டியாளர்கள் என்னென்ன பாடல்களை பாடுகிறார்கள், இது எல்லாத்தையும் வைத்து தான் ஜட்ஜ் அவர்களுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியும். ஆனால் இருந்தாலும் இவரை பொறுத்தளவில் மிகுந்த செல்வாக்குடையவர், அதாவது மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்குடையவர். அப்படி அப்படின்னு சொன்னால், செல்வாக்கு என்று சொல்வதை விட இவருடைய பாடல்களூடாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும். அப்போ அப்படி என்று பார்க்கும்போது இவருக்கு இந்த இறுதி இலக்கில், இறுதியில் இவர் அந்த வெற்றியை எட்டிக்கொள்ள வேண்டும் என்பது பலரது ஆவல் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவர் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.